சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருணகிரிநாத பெருமான் பாடிய திருப்புகழ். இந்த திருப்புகழ் வந்து எதற்குனா ஞானம் பெற பெறறதுக்காக சிதம்பரத்தில் பாடியிருக்காரு. இந்த பதிகத்தை கேட்குறவங்களுக்கு நல்ல ஞானம், அறிவு ஞானம் கிடைக்கும். அதனால் வாங்க திருப்புகழுக்குள்ளே போகலாம். முத்தம் மோகனம் தத்தையினார் குரல் ஒத்த வாயிரு சர்க்கரையார் நகை முத்து வாரணி பொன்குவடார் முளை விலை மாத மொக்கை போக செகித்திடுவார் பொருள் பற்றி வேறும் அழைத்திடுவார் சிலர் முச்சலீலிகை சொக்கிடுவார் இடர் கலி சூழ சித்திலாட அழைத்திடுவார் கவடுற்ற மாதர் வளை புகுநாயனை சித்தி ஞானம் வெளிப்படவே சுடர் மடமீதே. சித்தி எல்லாம் ஒரு மித்துணதாரிணம் வைத்து நாயன் அருள் பெறவே பொருள் செப்பியாறு முகப்பறிவோடுணர்வு அருள்வாயே. தத்தனானத நத்தனதாயனும் உடுக்கை பேரி முழக்கிடவே கடல் சத்த தீவு தயித்தியர் மாலிட விடும்பேலா. சத்திலோக பரப்பரமேசுர நிறுத்தமாடு கடல் கருணாகர தற்பராபர நிர்த்தனன் ஓர்பால் உரை உமைபாலாம். துத்தி மார்முளை முத்தனி மோகன பொன் பிரகாசம் உலக்குற மான்மகள் துப்புவாயிதழ் வைத்தனை சோதி பொன் மணிமார்பாம். கட்டி நீல இரத்தின மாமையில் உற்று மேவிய அருள் புலியூர்வள சுத்தனே சசி பெற்ற பெண்ணாயகி பெருமாளே. கட்டி நீல இரத்தின மாமையில் உற்று மேவிய அருள் புலியூர் வளர் சுத்தனே சசி பெற்ற பெண்ணாயகி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த திருப்புகழ் பாடுறவங்களுக்கு ஞானம் கிடைக்கும், நலம் கிடைக்கும். சரிங்களா? இந்த திருப்புகழ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாரும் சகல செல்வங்களும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.